Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூட்டி வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா கொல்லிமலைங்க. கொல்லிமலையில் தான் இந்த ஃபுல் வீடியோவையும் பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். கொல்லிமலையில் நிறைய பிளேசஸ் இருக்குங்க. மெயினாக பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோலேயே நான் சொல்லியிருந்தது 70 ஹேர்பின் பெண்ட்ஸுங்க. 70 ஹேர்பின் பெண்ட் அங்கே பாருங்கள். நேவிகேஷன்லேயே வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு 2-3 இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவிகேஷனில் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதை வந்து நாம் போட்டாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறக்கே. டிரைவிங் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக தான் இருக்கும். பாருங்கள், அந்த நேவிகேஷன்லேயே பாருங்கள் எவ்வளோ ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிறக்காங்க. எங்களுக்கு அந்த நேவிகேஷனில் பார்க்கும்போதே ஷாக் ஆகிடுச்சு. எப்படிடா நம்ம ஏறி போக போகிறோம், எப்படிடா போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப த்ரில்லராக இருந்துச்சு. இப்போ நம்ம மலை மேலே தான் போயிட்டுருக்கோம் பாருங்கள். வியூஸும் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப த்ரில்லராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஹேர்பின் பெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கிறதுனால ரொம்ப த்ரில்லராக இருந்துச்சு. ஒன்று சில குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாமிட் கூட வர்ற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் சிரமங்க. எல்லாருக்குமே பெரியவங்க எல்லாருக்குமே உட்காந்துட்டு போகிற கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதுதான் கொல்லிமலை போகிறோம். அங்கே போயிட்டு ஒரு இடத்துல ஓரளவுக்கு 70 ஹேர்பின் பெண்ட்ஸ் பக்கமே போயிட்டோம். இன்னொரு 2 ஹேர்பின் பெண்ட்ஸ் தான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்தது. அங்கே தான் எல்லாம் போய் சரி மத்தியானம் லன்ச் வந்து தக்காளி சாப்பாடு வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு போயிருந்தோம். அதுதான் இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். சாரி, தக்காளி சாப்பாடுன்னு சொல்கிறேங்க, வெஜிடபிள் பிரியாணிங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த கிளைமேட் வந்து நம்ம ஊர் கிளைமேட் தான் இருந்துச்சு. ரொம்ப வெயில், ரொம்ப கூலிங் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு நார்மலான வெதர் தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நார்மல் வெதர் தான் இருந்துச்சு. பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி வந்து சூப்பராக ப்ரிப்பேர் ஆகி பாருங்க. வீட்லேயே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். இப்போ எல்லாருமே அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு காரசாரமான பிரியாணியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் மிலன் சாப்பிட போகிறோம். வாட்டர் மிலன் இந்த மாதிரி நம்ம ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப, அதாவது ட்ராவலிங்க்கு நமக்கு நல்லாயிருக்கும். ஹேர்பின் பெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கிறதுனால ஸ்டார்டிங்லேயே சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே டிரைவிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மேலே வந்ததுக்கப்புறமா ஃபினிஷிங், மழை வந்து ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு இடத்துல நின்று இப்போது நாங்கள் சாப்பிட்றோம். குட்டீஸ் எல்லாம் பாருங்கள், சரியான வால்த்தனம் பண்ணிகிட்ருக்குதுங்க. அது சாப்பிட்டு முடித்த உடனே வாட்டர் மிலன் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வாட்டர் மெலன் செம டேஸ்ட்டுங்க, சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாகவும் சூப்பர் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. எல்லாம் அங்கே நேரம் கொஞ்சம் நேரம் குட்டீஸ் எல்லாம் அந்த வாட்டர் ஃபால்ஸில் இறங்கி போயிட்டாங்க தண்ணியில் விளையாடுறதுக்கு. கொஞ்சம் நேரம் அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் பிளேசஸ் வந்து பார்க்க போனோம். ஒரு 2 ஃபால்ஸ் இந்த மாதிரி தான் நாங்கள் போயிருந்தோங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபால்ஸ் தான் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோவில்கள் இந்த மாதிரி.
அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 அருவி இருக்குங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோவில் பார்த்திங்கன்னா நிறைய கோவில் வந்து பிரபலமான கோவில்கள் இருக்குது. எட்டுக்கைஅம்மன்கோவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவில் இருக்குங்க. அதுதான் ரொம்ப கொல்லிமலையிலே ரொம்ப ஃபேமஸான கோவில். இப்போ நாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து வாட்டர் மெலன் சாப்பிட்ருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பிளேஸ் பார்க்குறக்கு கிளம்பிடுவோம். நாங்கள் பார்த்தது கொஞ்சம் கொஞ்சம் பிளேசஸ் தாங்க பார்த்தேன். ஏன்னா ஒன் டே ட்ரிப்லேயே பார்த்திங்கன்னா 3 பிளேசஸ் வந்து கவர் பண்ணதுனால பார்த்திங்கன்னா எங்களால் அந்தளவுக்கு பிளேசஸ் பார்க்க முடியலை. அப்புறம் பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் என்னென்னா மளிகை. இந்த மாதிரி டால் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குல்லங்க, பருப்பு வகைகள், மளிகை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வந்து நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் ரொம்ப பொருளும் ரொம்ப நல்லா சுத்தமாகவும் இருக்குங்க. இதுதான் வந்து இங்கே ரொம்ப பிரபலம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா கடைகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், பருப்பு ஐட்டம்ஸ் தான் வந்து டால் ஐட்டம்ஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. இது மிளகு, இது ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவரை, தேனவரைன்னு நல்லா சொல்லுவாங்க. அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இந்த பிரியாணிக்கெல்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம்ல மசாலா ஐட்டம்ஸு, அந்த மாதிரி திங்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா கம்பு, ராகி, சோளம், இந்த மாதிரி தானிய வகைகள். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி, இந்த நம்ம பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல பாருங்கள், அதெல்லாம் வந்து சாம்பிராணிங்க, பொடி சாம்பிராணி. இது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அந்த பக்கம் ரெட் கலரில் இருக்கிறது பெரிய பெரிய கட்டியாக இருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு சாம்பிராணி ஒவ்வொரு ஃப்ளேவருங்க, நல்ல மணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்து இப்போ நாங்கள் ட்ரை பண்ணியும் பார்த்தாச்சு. பார்த்ததுக்கப்புறம் தான் வீடியோவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மணங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே டால்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிறது தான், இதில் என்ன புதுசு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அதுக்காக தான் நான் இப்போ ஷேர் பண்ணிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இது ஒரு கடையில் இங்கே நாங்கள் எல்லாமே வாங்கினோம். அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒட்டி அடுத்த கடை இப்போ நான் போயிருக்கோம். இதே மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க வச்சுருக்கிறத பார்த்தாலே கண்டிப்பாக நம்மளால் வாங்காமல் வரவே முடியாது. கண்டிப்பாக பொருட்கள் வந்து நம்ம வாங்கித்தான் ஆகணுங்கிற மாதிரி நமக்கே ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ஷன் போயிடும். அங்கே பாருங்கள் எவ்வளோ தான் வச்சுருக்காங்கன்னு. மேலே பார்த்திங்கன்னா மேலே வச்சுருக்கிறது எல்லாமே இந்த பட்டை, கிராம்பு, நம்ம பிரியாணி சாமானமெல்லாம் இருக்குல்லங்க, பிரியாணிக்கு நம்ம யூஸ் பண்ணுற மசால் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே சூப்பராகவும், அதாவது ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவே இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. பச்சை பயிறு, கொள்ளு, இது பாருங்கள் ஜீரகம், இந்த சாம்பிராணி நான் சொன்னேங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ளேவர்ஸ் பாருங்கள். இது வந்து நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 இயருக்கு ஆகிற மாதிரி எங்கள் ஆஃபீஸ்க்கு நாங்கள் தேவைப்படுற அளவுக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவருங்க. நான் ஒரு 2 ஃப்ளேவர் தான் இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த 10 டேஸில். 2 ஃப்ளேவருக்கே ரெண்டு ரெண்டு மணங்க, அவ்வளோ மணம் சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் அது அந்த மளிகை சாமான் அந்த ஏரியாவை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஏரியா வந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரூட்ஸுங்க. சரி, மளிகை சாமான் தான் நமக்கு அப்படி இருக்குது, ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா அதுவும் வேறு லெவலுங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ ஃப்ரூட்ஸு, எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸான ஃப்ரூட் பார்த்திங்கன்னா பைனாப்பிளுங்க. பைனாப்பிள் தான் அங்கே நல்லா விளைச்சல்னு சொன்னாங்க. அங்கே வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும் அந்த பைனாப்பிள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாருங்கள், பழத்தை பார்த்தாலே அப்படியே கண்ணை குத்துற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் எல்லாருமே வாங்கி சாப்பிட்டும் பார்த்தோம், டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எல்லோரும் வாங்கிட்டும் வந்திருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்திருக்கோம். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இதுவும் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட், ஜாக் ஃப்ரூட்டும் எக்கச்சக்கமாக போட்டு வச்சுருந்தாங்க, நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி மூலிகை ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நம்ம இந்த கால் வலிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த வேர்கள் இந்த மாதிரியெல்லாம் கூட கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, ஹேர் வந்து முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஹேருக்கு வந்து ஆட் பண்ணுற மாதிரி ஒரு வேர் மாதிரி இந்த மாதிரி இதெல்லாமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம் நிறையா. இந்த மாதிரி அந்த அதாவது கொல்லிமலை காடுகளில் வரைகிற விளைவிற எல்லா லீஃப்மே கிட்டத்தட்ட ஒரு மூலிகை நிறைந்தது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. நான் பேச தெரியாமல் உளறேன்னு நினைக்கிறேங்க. வாய்ஸ் கூடிய சீக்கிரம் நான் சூப்பராக கொடுத்து பழகிக்கிறேன். நெக்ஸ்ட் அங்கே கொல்லிமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மெயினான இன்னொரு ஃபேமஸான விஷயம் பார்த்திங்கன்னா பணியாரங்க. எல்லா ஏரியாக்களில் போகிற வர எல்லா அந்த கொல்லிமலை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊருக்குள்ளே ஃபுல்லாக போகிற வர எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோட் சைடு ஃபுட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா பக்கம் வச்சுருந்தாங்க. நாங்கள் கண்டிப்பாக இது சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் 4 சிஸ்டர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா போய் உட்காந்தாச்சு சாப்பிட்றக்கு. நான் அவ்வளோ அதாவது பந்து பந்தாக இட்லியை விட பெருசாக இருக்குங்க. பந்து பந்தாக வந்து பணியாரம், ஆனால் நல்லா சாஃப்டாகவும் வெரி டேஸ்டியாகவும் இருந்துச்சு. சூப்பராக இருந்த அந்த இடத்துல அங்கே உட்காந்து அப்படி சாப்பிட்ற அந்த சுகமே தனி. அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் 4 பேருமே ஒரே பிளேட்டில் வாங்கி 4 பேருமே விட்டு அடிச்சிட்ருக்கோம் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது நார்மல் பணியாரம் ப்ளஸ் அப்படியே முட்டை பணியாரம்னு அங்கே கொடுக்குறாங்க ஒரு ஸ்பெஷல், அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் அக்கா தங்கச்சிங்க 4 பேரும் பாருங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். சூப்பராக எல்லாருமே யார் கொல்லிமலை போனாலும் இந்த மளிகை ஏரியாவுக்கும் இந்த ஃப்ரூட்ஸ் ஏரியாவுக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த பணியாரம், இந்த மூணையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. மூணுமே அங்கே ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள். நம்ம வாட்டர் ஃபால்ஸு, நம்ம மற்ற மற்ற பிளேசஸ்ஸு, கோயில்கள் எல்லாமே நம்ம எப்போவுமே போயிட்டுருக்கிற பிளேசஸ் தான். இந்த மாதிரி அங்கே ஸ்பெஷலாக இருக்கிறத நம்ம வாங்கி அதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அங்கே கொல்லிமலை எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு சரி ரொம்ப நைட் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏர்லியாகவே நம்ம இறங்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. இப்போ நம்ம கீழே வந்தாச்சு.
வர வழிகளில் இதை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருந்த, நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த பிளேசஸ் தான் தோப்பு அழகாக இருக்குது அப்படிங்கிறக்காக மறுபடியும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வாங்க பார்க்கலாம் நம்ம என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறதையும் நான் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நான் அந்த கிளிப்பிங்ஸையும் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா பொருளையும் எடுத்து வச்சு வீடியோ போட்டால் எதுக்குடா இதையெல்லாம் போடுற அப்படின்னு கேட்பாங்கிறக்காக கொஞ்சம் திங்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்கள் அந்த டே ட்ரிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த கடைக்கு தான் வந்து நாங்கள் போயிருந்தோம் நைட் டின்னருக்கு. ஈரோடுங்க. ஈரோட்டில் தான் வந்து டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு குட்டீஸ் எல்லாம் உள்ளே போயிட்டுருக்காங்க. ஒரு ஆளை தூக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. எல்லாம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்களா. மார்னிங் இருந்து சுற்றி எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. கிட்ஸ் எல்லாமே தூக்கம் வந்துருச்சு. ஒன்று ரெண்டு பேர் தான் எந்திரிச்சிட்டு இருந்தாங்க. ஒன்று ரெண்டு பேர் நல்லா மயக்க நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் காலையில் அங்கே இங்கே எல்லாம் சுற்றிட்டு ஈவினிங் வந்து பிரேக் டின்னர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நான்வெஜ் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். நானும் chicken gravy, chilli chicken 65 எல்லாம் பார்ப்பாங்க. எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஒரு நைட் டின்னரில் நம்ம கம்ப்ளீட் பண்ணால் தான் அந்த டேவே நமக்கு கம்ப்ளீட் ஆகும். இப்போ நம்ம மறுநாள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சாச்சு. நான் இப்போ உங்களுக்கு திங்ஸ் எல்லாமே காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்குங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதாவது மூட்டு வலிக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து இது நிறைய விளைச்சல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க அங்கே. சரி அம்மாவுக்கு அப்பாவுக்கு வந்து கால் வலி இருக்கிறனால சரி நம்ம இதை வாங்கிட்டு போகலாம் பெரியவங்களுக்கு அப்படிங்கிறக்காக எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து ஒரு சின்ன சின்ன பிஞ்ச் ஆஃப் இதை வச்சு சூப்பு வெஞ்சு செஞ்சு குடிக்கணும், ரொம்ப நல்லது. கை கால் வலி மூட்டு வலிக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி நாட்டு மருந்து இதில் இருக்குங்க. சரி ஓகே, அது அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுனால நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணியில் நான் ஆல்ரெடி அந்த கடையிலேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒவ்வொரு சாம்பிராணியுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலிகையில் செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவர் அவ்வளோ மணமாக இருக்குங்க. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வெரைட்டியான மணங்கள் வருது. நாங்கள் 2 ஃப்ளேவர் தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ரெண்டுலேயுமே ரெண்டு விதமான மணம் எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. யார் அந்த ஏரியா போனாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வாங்க. இதை நாங்கள் பார்த்திங்கன்னா 1 இயர்க்கு ஆகிற மாதிரி நாங்கள் வாங்கிட்டோம். கம்பெனியில் இதை நம்ம போட்டோன்னு வச்சுங்களேங்களேன், அப்படியே நல்லா ஈவினிங் வரைக்குமே நல்ல மணமாக இருக்குது. வீக்லி ஒன்ஸ் தானே நம்ம போட போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகைகள்லாம் பாருங்கள். பிளாக் பீன்ஸு, ஒயிட் பீன்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம், கசகசா, இந்த மாதிரி நம்ம ஊரில் சீப் இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற நல்ல ஒரு சூப்பரான பொருட்களாக இருந்துச்சு. அதனால தான் இந்த கொஞ்சம் பொருட்கள் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். வீடியோக்கும் நான் அதிகமான பொருட்கள் வந்து காட்டலைங்க, ரொம்ப ஓவராக காட்டணும் அப்படிங்கிற. அப்புறம் தைலம் மாதிரியெல்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் நான் ஆயில் நான் சொல்லியிருந்தேன்ல, ஹேர் ஆயில் மாதிரியும் வேறு எல்லாம் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலை. எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தால் உங்களுக்கும் பார்க்குறக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும்ல. இந்த பீன்ஸ் அப்படி தாங்க. இந்த பீன்ஸும் சூப்பராக இருக்கும் நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வர. Tata, bye bye.